இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். 26/12/2025 மார்கழி 11 டிசம்பர் வெள்ளிக்கிழமை. இன்று சஷ்டி, சதய நட்சத்திரம். இன்று கரிநாள். இன்றைய நல்ல நேரம் காலை 9:15லிருந்து 10:15 வரை, மாலை 4:45லிருந்து 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் மாலை 6:30லிருந்து 7:30 வரை. ராவுகாலம் காலை 10:30லிருந்து 12 மணி வரை. யமகண்டம் காலை 3 மணியிலிருந்து 4:30 வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் மேன்மை, ரிஷபம் லாபம், மிதுனம் அமைதி, கடகம் ஆர்வம், சிம்மம் இன்பம், கன்னி நட்பு, துலாம் நலம், விருச்சிகம் எதிர்ப்பு, தனுசு ஆக்கம், மகரம் பரிசு, கும்பம் உயர்வு, மீனம் அன்பு. இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.